அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது முக்கூடற்பள்ளு. பள்ளு என்றால் பள்ளர்களாகிய உழவர்களின் வாழ்க்கையை பற்றி பாடப்படும் இலக்கியம் என்று பொருள். பள்ளர் என்றால் உழவர்களில் ஒரு வகையான சாதி பிரிவினரை குறிக்கும் பெயராகும். இது நீர்வளம் நிரம்பிய பள்ளமான இடங்களில் தங்கி வாழும் இயல்புடைய உழவு தொழிலை அடிப்படையாக கொண்ட மருத நில மக்களை குறிக்கின்றது. அவர்களுடைய வாழ்வியலை பற்றி பாடப்படும் இலக்கியம்தான் பள்ளு இலக்கியம். பள்ளு இலக்கியத்திற்கு பல்வேறு பெயர்கள் உள்ளன. அவை உழவர் பாட்டு, உழத்திப்பாட்டு, ஏர்மங்கலம் என்பவை ஆகும். நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்ற பழமொழி பள்ளு இலக்கியத்தின் பெருமைகளை உணர்த்தும். தொல்காப்பியம் சுட்டும் எட்டு வகையான வனப்புகளுள் பள்ளு இலக்கியம் புலன் எனும் வனப்பைச் சார்ந்ததாகும். சேரி மொழியால் செவ்விதின் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றின் புலனென மொழிப புலன் உணர்ந்தோரே. சிற்றிலக்கியங்களில் கடவுளையோ அரசனையோ வள்ளல்களையோ வீரனையோ பாட்டுடைத் தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நிலை மாறி வயலில் வேலை பார்க்கும் உழவனை பாட்டுடைத் தலைவனாக கொண்டு பாடும் இலக்கியம் பள்ளு இலக்கியமாகும். இது கிபி பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து பல்கி பெருகி வளர்ந்துள்ளது. இனி நாம் முக்கூடற்பள்ளு இலக்கியத்தை பார்ப்போம். முக்கூடல் என்றால் திருநெல்வேலிக்கு வடகிழக்கே சித்ரா நதி, கோதண்டராம நதி, தாமிரபரணி நதி இம்மூன்று நதிகளும் ஒன்றாக கலக்கும் இடம் முக்கூடல். அதன் அருகில் உள்ள சிற்றூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அழகராகிய திருமாலை முன்னிறுத்தி பாடப்பட்டதே இம்முக்கூடற்பள்ளு இலக்கியமாகும். அழகன் குடும்பனை பாட்டுடை தலைவனாக கொண்டு வைணவ சமயத்தின் அடையாளமாக மூத்த பள்ளியும் சைவ சமயத்தின் அடையாளமாக இளைய பள்ளியும் என இரு மனைவியர்களுக்கு இடையே நிகழும் ஏசலை மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறது இம்முக்கூடல் பள்ளு இலக்கியம். இவ்வளவு அற்புதமான முக்கூடற்பள்ளு இலக்கியத்தை பாடிய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நமக்கு பாடமாக அமைந்துள்ள மழைக்குறி தோன்றும் பாடல் ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே.
சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே மழை தேடியொரு கோடி வானம் பாடியாடுதே. போற்று திரு மாலழகர்க் கேற்றமாம் பண்ணைச் சேரிப் புள்ளி பள்ளர் ஆடிப் பாடித் துள்ளிக் கொள்வோமே. முக்கூடற்பள்ளின் முப்பத்தி ஐந்தாவது பாடல் இது. முதல் இரண்டு அடிகளில் ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி என்றால் நாளைக்கு ஆற்றிலே வெள்ளம் வருவதற்கான அறிகுறிகள் மிக தெளிவாக தெரிகின்றன என்பதாக இவ்வடி அமைந்துள்ளது. இதனுடனே மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. மழை வருவதற்கான அறிகுறிகளுள் ஒன்று மின்னல் வெட்டுவது. அந்த மின்னலானது முக்கூடல் நகர் இருக்கக்கூடிய இடத்திற்கு தென்மேற்கு திசை மின்னலாகிய மலையாள மின்னலும், இலங்கை பக்கத்திற்கு தென்கிழக்கு திசை மின்னலாகிய ஈழ மின்னலும் சூழ வளைத்து மின்னுகின்றன என்பதை இவ்வடி குறிப்பிடுகின்றது. அடுத்து நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே. மழை வருவதற்கான அறிகுறிகளுள் ஒன்று காற்றடித்தல். நேற்றும் இன்றும் சுற்றி சுற்றி காற்று அடித்துக்கொண்டே இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக இங்கே மழை வரும் என்பதை அவர்கள் பாடுகின்றனர். இதனோடு கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுகுதே. தவளை, கிணற்றுக்குள் இருக்கும் தவளையானது மழையை சத்தமிட்டு அழைக்கின்றது என்பதை இவ்வடி குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே என்றால் சேற்றிலே வாழக்கூடிய நண்டுகள் எல்லாம் மழை பெய்தவுடன் மழைநீர் தம் வலைக்குள் வந்து புகாதவாறு தம் வலைகளை உயரமாக சேற்றை கொண்டு அடைக்கின்றது என்பதை இவ்வடி குறிப்பிடுகின்றது. அடுத்தது மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. மழையை தேடிச் செல்லக்கூடிய வானம்பாடி பறவைகள் மழை வரப்போகின்றது, அந்நீர்த்தாரைகளை நாம் உண்ணலாம் என்று மகிழ்ச்சியோடு விண்ணிலே ஆடிப்பாடி பறந்து கொண்டிருக்கின்றன என்பதை இவ்வடி விளக்குகின்றது. இதுவரை மழைக்கான அறிகுறிகளை கூறி இம்மழையை வரவைப்பதற்கு காரணமாக இருந்த அழகனாகிய திருமாலை போற்றி நாம் துள்ளி ஆடிப்பாடி விளையாடுவோம், மகிழ்ந்திருப்போம் என்று அடுத்த இரண்டு அடிகள் குறிப்பிடுகின்றன. போற்று திருமால் அழகர்க்கு ஏற்றமாம் பண்ணைச் சேரி புள்ளி பள்ளர் ஆடிப்பாடி துள்ளிக் கொள்வோமே என்பதாக இவ்வ இப்பாடல் முடிகின்றது.
பள்ளர்களாகிய நாம் மழையை ஆதாரமாக ஆதாரமாக கொண்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள். இந்த மழையை நமக்கு கொடுக்கக்கூடிய திருமாலாகிய அழகரை நினைத்து அவரை போற்றி துதித்து ஆடி துள்ளி விளையாடி மகிழ்வோம் என்பதாக இப்பாடல் முடிகின்றது. இதுவரை நாம் பார்த்தது மழை வருவதற்கான அறிகுறிகள். ஒட்டுமொத்தமாக பள்ளர்கள் தம் உழவு தொழிலுக்கு மழையை எதிர்பார்த்து இருக்கின்றனர். அம்மழை வருவதற்கான அறிகுறி அப்பகுதிகளில் தென்படுகின்றது. அதை நினைத்து பாடுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஆற்றிலே வெள்ளம் வரப்போகின்றது என்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்படுகின்றன. எப்படி என்றால், மலையாள பகுதியிலிருந்து வரக்கூடிய மின்னலும் ஈழத்திலிருந்து வரக்கூடிய மின்னலும் வெட்டுகின்றன. அம்மின்னல் வெட்டுவதோடு மட்டுமல்லாமல் சுற்றி சுற்றி காற்று அடித்து கொண்டே இருக்கின்றது. இந்த மழை வருவதற்கான அறிகுறியாக மேலும் கிணற்றிலே உள்ள தவளைகள் தம் சத்தமிட்டு ஒலி எழுப்புகின்றன. அது மட்டுமல்லாமல் சேற்றிலே வாழக்கூடிய நண்டுகளெல்லாம் தம் வலைக்குள் நீர் புகாதவாறு தம் வலைகளை உயர்த்தி அடைத்து வைத்து கொண்டிருக்கின்றன. மேலும் வானிலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய வானம்பாடி பறவைகள் அம்மழைகளின் நீர்த்தாரைகளை உண்பதற்காக ஆடிப்பாடி விளையாடி கொண்டிருக்கின்றன. அவை கோடிக்கணக்காக பறந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் மழை வருவதற்கான அறிகுறியாக உள்ளது என்பதை கூறி, இம்மழைக்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படுவதற்கு காரணமாக இருந்த, மழை வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அழகனாகிய திருமாலை வாழ்த்தி பாடி துள்ளி ஆடுவோம் என்பதாக இப்பாடல் முடிகிறது. இதுவரை நாம் முக்கூடற்பள்ளு இலக்கியத்தில் மழைக்குறி என்னும் பாடலை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.